இன்று என்ன நடக்குது என்று சொன்னால், இன அழிப்பு என்ற வார்த்தையையே கைவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், அங்கு இன அழிப்பு நடக்கவில்லை. இருபாலருக்கும் நடந்த யுத்தத்தில் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த அப்ப மக்களுக்கும் அந்த யுத்தத்துக்கும் சம்பந்தம் இல்லை, மக்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் ஒரு குவிக்கப்பட்ட ஒரு அமைப்புக்குத்தான் போராட்டம் தேவையாக இருந்தது என்று ஒரு நேரேட்டிவை உருவாக்குதல். புலிகளுக்குத்தான் தமிழீழம் என்ற ஒரு தேசம் தேவைப்பட்டதை ஒழிய ஈழத்தமிழர்களுக்கு தமிழீழ தேசம் தேவைப்படவில்லை என்ற ஒரு கருத்தியலை உருவாக்குதல்.
ம். ம்.
ஆனால் மக்கள் தானே புலிகள், புலிகள் தானே மக்கள். இந்த உண்மை இங்கு நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உண்மையை மறைத்து பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லி ஒரு கருத்தியலை உருவாக்குதல். பாதிக்கப்பட்ட மக்களாக சிலரை வைத்து அதை முன்மொழிய வைக்கப்படுகிறது. எங்களுடைய அரசியல்வாதிகளை அதை பற்றி பேசுவது, எங்களுடைய அமைப்புகளை அதை பற்றி பேசுவது. ஸோ அவன் எதிர்பார்ப்பது, இன்றைக்கு கருத்தியல் ரீதியாக எமக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிரி எதிர்பார்ப்பது என்னன்னு சொன்னால், இவர்களை பேசவிட்டு, இவர்களை செயற்பட விட்டு, அந்த செயலிலிருந்து அந்த பேச்சுக்களிலிருந்து சில கருத்துக்களை எடுத்து அதை மொனோபுலேட் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு குழப்ப நிலையை உருவாக்குதல்.
We have a dream.